தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Epstein files வெளியானதா வெளியாச்சு, எங்க பார்த்தாலும் அதை பத்தி மட்டும் தான் டாக்குங்க. ஆனால் இன்னும் கூட அந்த தீவு சம்மந்தமாக நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு. அதை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல் அவ்வளோ வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம், மறக்காம அதை பார்த்துருங்க, இன்னும் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிரும். இதுக்கு மத்தியில் எப்ஸ்டீன் ஒரு வழிபாட்டு கோயிலை அந்த தீவுக்குள்ளே கட்டி வச்சிருந்ததாகவும் அது சாத்தான் வழிபாட்டை குறிக்கிறதாகவும் பல பேர் இப்போ அசம்ஷன் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த கட்டடம். இது ஆக்சுவலாக எப்ஸ்டீனுக்கு சொந்தமான ரெண்டு தீவுகள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒரு தீவான லிட்டில் சென்ட் ஜேம்ஸ். ஆக்சுவலாக இதுக்கு இன்னொரு பேர் பெடோஃபைல் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பணக்கார ஆட்களை கூப்பிட்டு எப்ஸ்டீன் சிறுமிகளை வச்சு சில வேலைகளை பண்ணா பார்த்தீங்களா, அந்த கொடுமையில நடந்த தீவு, முக்கியமான தீவு இந்த தீவு தான். அப்பேற்பட்ட இந்த தீவுக்குள்ள நீல நிறத்தில் வரிகள் அடங்கிய இந்த ஒரு கட்டுமானத்தை உங்களால் பார்க்க முடியுங்க. இதை பல பேர் அழுத்தம் திருத்தமாக சொல்றது இது ஒரு ப்ளூ ஸ்ட்ரைப்டு டெம்பிள்னு சொல்றாங்க, ஒரு வழிபாட்டு தலம்னு சொல்றாங்க. ப்ரோ முட்டாள்களா அவங்க என்ன இப்படிலாம் சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க முட்டாள் மாதிரி எனக்கு தெரியல மக்களே, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அதை பற்றி ஃபுல்லாக. நான் ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் இந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்து பிளான்லாம் போயிட்டு இருந்திருக்கு. ஏன்னா இது எல்லாமே எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் வெளியாக இருக்க ஒவ்வொரு ஆவணத்திலையும் இமெயில் கான்வர்சேஷன் மூலமாக உறுதிப்படுத்தப்படுது. இந்த டிராயிங் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக எப்ஸ்டீனோட ஆர்கிடெக்ட் இருக்காங்களே அவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க. எங்க இந்த யூஎஸ் வெர்ஜின் ஐலாண்ட்ஸ் ஏஜென்சி இருக்குல்ல, அவங்களுக்கு இவங்க அனுப்பியிருக்காங்க, இது மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இசைக்காகவே ஒரு கட்டுமானம் தான் அப்படிங்க இருக்கும். அங்கே போயிட்டு இசையில் நம்மளாம் லயந்து போனோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கட்டுமானம் ஏற்பட்டு அப்படி இருக்கும். அந்த டிசைனை மனசில் வச்சு தான் இதை உருவாக்கி கொடுத்துருக்காங்களாம். ஆக்டகனல் ஷேப்பில் கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு அதுக்கான மெஷர்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த கட்டுமானத்துக்குள்ள முக்கியமான ஆப்ஜெக்ட் என்ன தெரியுமா? ஒரு மிகப்பெரிய பியானோ. இதை வச்சு அங்கே லைவாக ப்ளே பண்ண வச்சு அங்கேருந்து எல்லாருமே பயங்கரமாக இசையில் லயித்து போகிற மாதிரி தான் இதை பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் நல்லா கவனிக்கும் போது ஒன்றுமே இல்லையே அப்படின்னு தான் தெரியும். அந்த பியானோ வைக்கிறதுக்கு மட்டும் அவ்வளோ பெரிய இடங்க உள்ள பார்த்துங்க. Department of planning and natural resources official ஒருத்தர் பேர் சொல்ல, ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காப்புல, ஆக்சுவலாக இந்த ஒரு கட்டுமானம் இருக்குல்ல, அதை கட்டினதே மியூசிக் ரூம் அப்படின்னு சொல்லிதாங்க. இதில் எதுவும் மாற்றுக்கிறது எங்களுக்கு கிடையாதுங்க, அவங்கள அப்படி தான் நாங்கள் பர்மிட் பண்ணியிருந்தோம். இந்த பர்மிட்டில் பார்த்தீங்கன்னா எப்ஷனோட கம்பெனி இருக்குல்ல, அதுக்கு தாங்க பர்மிட் இஷ்யூ பண்ணியிருந்தோம். தனிநபர் இருக்குல்ல எப்ஷனோட கம்பெனி சொல்லிட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, எப்ஷன் மொதல் தீவு ஒன்று வாங்கினான். இந்த லிட்டில் ஜேம்ஸுக்கு முன்னாடி இன்னொரு தீவு வாங்கியிருந்தான் கிராண்டுன்னு சொல்லிட்டு. அந்த தீவு வாங்கும் போது கம்பெனின்னு மென்ஷன் பண்ணி ஒரே ஒரு மெம்பராக தன்னை மட்டும் தான் காமிச்சிருந்தான். அது வந்து டீல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. ஸோ இவங்களும் கம்பெனின்னு சொல்லிட்டு இதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்களா எப்ஷன் கம்பெனின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு மியூசிக் ரூமை உள்ளே கொண்டு வந்திருக்காங்களாம். ஒட்டு மொத்தமாக three hundred plus square feet அந்த ஒரு பில்டிங்கை கட்டுறதுக்காக. ஆனால் இதில் மியூசிக் ரூம் மட்டுமே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னர் கனெக்ஷனாக ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் அளவாமா. இந்த ஜெயண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, இவ்வளோ பெருசாக, இந்த பாக்ஸோட ப்ரிலிமினரி டிசைனை பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் டோம் மேலே இருக்காமல் இருக்குமாங்க. இது தெரியுதா உங்களுக்கு? இதுதான் ப்ரிலிமினரி டிசைன், இப்படி தான் போட்டு கொடுத்துருக்காங்களா ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் என்ன காரணமோ இது கை கூடிச்சா இல்லை இந்த டோமை கழட்டாங்களா இல்லை இந்த பிளானே போடலையா அப்படின்றது யாருக்கும் தெரியாதுங்க. இந்த டோம் மேலே இருந்ததா சொல்லப்படுது. பொதுவாக வழிபாட்டு தலங்கள் சார்ந்து இது போல் டோமை நம்ம விட்னஸ் பண்ணியிருக்கோமா? ஆனால் எதுக்காக அந்த ஐலாண்டுக்குள்ளே இந்த கட்டுமான மேலே அந்த டோம் வரணும்? இதுதான் பல பேரையும் கியூரியாசிட்டி பக்கம் திருப்பி விட்டு கான்ஸ்பிரசி பேசுறதுக்கு வழிவகுத்துருச்சுங்க. இது அவங்க தப்புன்னு சொல்ல முடியாது. ஒன்று ஏதோ நடந்திருக்கு, இதை வச்சு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க குறிப்பிட்டு சொல்றது என்ன தெரியுமா? குழந்தைங்களை பலி கொடுப்பதற்கான ஒரு இடமா தான் இந்த இடம் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. ஆனால் இதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இன்வெஸ்டிகேட்டர் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை கான்ட்ராக்டோட முடிவு உங்களுக்கு சொல்கிறேன். எம்ஓஎல்ஓசிஹெச் மொலோக் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலாக இந்த பேரை எடுத்து தான் பல இன்டர்நெட் யூசர்ஸும் கண்டிப்பாக எப்ஸ்டின் இந்த கான்செப்டில் தான் அதை கட்டியிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மொலோக்கை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். இது ஆக்சுவலாக சாத்தானிய வழிபாடுன்னு சிம்பிளாக புரிஞ்சுக்கிங்களேன். சாத்தானுக்கு ஒரு கோயில் கொடுத்து அப்படிங்க இருக்கும். அந்த கோயில் தான் அந்த கட்டுமானம்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இருக்க கடவுளாக தான் இந்த மொலோக்கை சொல்கிறாங்க. இந்த உச்சபட்ச பவரில் இருக்க பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு உயிரை சாக்ரிஃபைஸாக பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைவேறும். இதை நிறைவேற்றி கொடுக்குற காடு தான் இந்த மொலோக்குன்னு ஆழமான சில குறிப்புகளே இருக்குது. இது வரைக்கும் பல ஆய்வாளர்களும் அந்த குறிப்புகளை வருஷ கணக்கில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இணைய முழுக்க எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க, நீங்களே பார்க்கலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க உயிரை கொடுத்து அவங்க தேவை நிறைவேற்றிக்கிறது கிடையாது. குழந்தைங்க இருக்குல்ல, அந்த குழந்தைங்களை பலியிட்டு தான் இந்த சாக்ரிஃபைஸ் மூலமாக அவங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றிப்பாங்கன்ற மாதிரி சில குறிப்புகள் இருக்கு. ஆக்சுவலாக இந்த மொலோக்கை தான் பயால் இருக்குல்ல, அது சார்ந்து பல பேரும் கனெக்டும் பண்ணுறாங்க. பயால்னா யாருன்னு நம்ம சேனல் பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மொலோக்கோட உருவம் இருக்குல்ல, அது எல்லா இடங்களையும் ஒரே மாதிரி பார்க்கறது இல்லைங்க. இந்த எப்படி ஒரு உருவம் இருக்குது அந்த மொலோக்குக்கு. நீங்கள் முதல்ல பார்த்தது இப்படி இருக்கா? அதாவது எல்லா இசைக்கருவிகள் முழங்க ஒரு குழந்தைய எடுத்து மொலோக்குக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி. இதில் இருக்க உருவ தோற்றத்தையும் இங்கே இருக்க உருவ தோற்றத்தை கனெக்ட் பண்ணி பாருங்களேன். ஏதோ பர்ஷியனை பேஸ் பண்ண ஒரு மித்தாலஜிக்கல் க்ரீச்சரை பார்க்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ரெக்கை ரெண்டு பக்கமும், மனுஷனுக்கு இருக்க மாதிரி ரெண்டு கைகள், அதுக்குள்ள சில விஷயங்கள் குறியீடுகளாக இருக்கு. தலையை பார்த்தீங்களா, மனுஷன் தலை கிடையாதுங்க, மனுஷன் தலை கிடையாது. இது போலதான் சில தோற்றங்கள்லையும் மொலோக்கை பார்க்க முடியுது. அதுவும் ரெண்டு கரங்களையும் செயினை போட்டு கட்டி வச்சிருக்க மாதிரி இருக்கு. இது அந்த சிலை விழாம இருந்து கட்டி வச்சாங்களா, இல்லை இது சார்ந்த ஏதாவது கான்ஸ்பிரசி இருக்குமான்றது it's up to you மக்களே. மொலோக், மொலிக், அப்படி இல்லைன்னா மொலெக், இப்படி இந்த மூன்று ப்ரொனன்சியேஷனை குறிக்கிறது அந்த மொலோக்கை தான். இதில் குழம்பிடாதீங்க. ஆக்சுவலாக இந்த பெயர் இருக்குல்ல, இது ஹீப்ரு பைபிளில் இடம் பிடிச்சிருக்கான். ஹீப்ரு பைபிளில் இந்த கேனனைட் காடுன்னு இந்த மொலோக்கெல்லாம் வகைப்படுத்துறாங்க. கேனனைட்னா அந்த காலகட்டங்களில் மிடில் ஈஸ்டில் வாழ்ந்த மக்கள், இந்த இஸ்ரேலு சிரியா ஒட்டுமொத்தமாக சேர்த்து அந்த நிலப்பரப்பு ஓகேவா, அவங்க வழிபட்ட ஒரு தெய்வமா இந்த மொலோக்கை பல பேர் இப்போ சொல்கிறாங்க. இதில் ஆஃபரிங்கே பார்த்தீங்கன்னா முன்ன சொன்ன பாருங்க, குழந்தைய பலியிட்டு அவங்களோட எல்லா ஆசாபாசவனையும் தீர்த்துக்கிற விஷயமா, அதுவும் எரிச்சி பண்ணுவானுங்களாம். இந்த விஷயத்த கேட்க ஒரு மாதிரி இருக்குல்லங்க. இந்த கிரீக் செப்டிஜியன்ட் அந்த சிலை ஒன்று காமிச்ச பாருங்க, கிட்டத்தட்ட அது மாதிரி கிரீக் மித்தாலஜி பேஸ் பண்ணி ஒரு உருவ தோற்றம் இருக்கு. அதோட தான் இந்த மொலக்கும் கனெக்ட் ஆகுது. ஆக்சுவலாக இந்த மாட்டோட தலை இருக்குல்ல, அது அப்புறம் கைகள் எரிஞ்ச நிலையில இருக்குன்ற மாதிரியும் அந்த மித்தாலஜி சார்ந்த இந்த ஒரு காடை போர்ட்ரே பண்ணுறாங்க. பிரைமரி மென்ஷன் பார்த்தீங்கன்னா எங்கே தெரியுமா இது அதிகமாக குறிப்பிடப்பட்டிருக்கு? புக் ஆஃப் லெவிட்டிகஸ் இருக்கு பாருங்க, பைபிள் தான் ஓகேவா. இதில் இந்த பெயர் குறிப்பிடப்பட்டிருக்குங்க மொலோக் சார்ந்து. அண்டு இந்த மோசஸோட மூன்றாவது புத்தகத்திலையும் இந்த பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கான். இதெல்லாம் ஓகே ப்ரோ, பைபிள் இதை பற்றி என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக பைபிள் இது போல ரிச்சுவலை ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுது. குழந்தைகளை இது போல யாரும் ரிச்சுவலுக்கு கொடுக்காதீங்கன்ற விஷயத்த பைபிள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கு. அதுவும் சைல்டு சாக்ரிஃபைஸ்ன்ற விஷயத்த கிறிஸ்டியானிட்டி ஒட்டுமொத்தமாக எதிர்க்குதுங்க. இந்த மொலோக்கை மையப்படுத்தியே ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறாங்க. இந்த மொலோக்கை பற்றியும் இது சார்ந்த ரிச்சுவல்ஸை பற்றியும் பல ஆண்டுகள் ஆய்வு பண்ணிட்டு இருப்பாங்களே, அந்த பல ஆய்வாளர்கள் நிறைய தொகுப்புகளை முன் வச்சிருக்காங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை மட்டும் சாராம்சமாக எடுத்து அந்த எசன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன், இதை மட்டும் புரிஞ்சுக்கிங்க. என்ன அந்த எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்கன்னா, இந்த மொலோக் அப்படின்றது மேலக் யஹ்வே அப்படின்ற ஒரு மன்னரை குறிக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு ஆட்சியாளர், அந்த லேண்டை ஃபுல்லாக ஆண்ட ஒரு லேண்ட் லார்ட்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக இந்த ஒரு மன்னரை குறிக்கிற வார்த்தை பதமாக தான் இந்த மொளைக்கை நாம் இப்போ வரைக்கும் பிரயோகப்படுத்திட்டு இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ யாருமே நின்று பார்க்குறாலும் நேரில், அதனால தான் அசம்ஷனாக சொல்லுவாங்க இதை. இந்த மொளைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரிச்சுவல் இருக்குல்ல, இதையும் குறிக்கிற சொற்தொடராக இருக்கலாம்னு இன்னும் சில எக்ஸ்பர்ட்ஸும் சொல்கிறாங்க. அண்ட் இது ஆக்சுவலாக குழந்தைகளை எரிச்சு சாப்பிட்ற ஒரு கொடுமையான சடங்காக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. மக்களை கேட்கும் போதே ஒரு மாதிரி தலை சுத்துது நம்மளுக்கெல்லாம். இதெல்லாம் அப்போ நடந்திருக்குமோ இல்லையான்னு தெரியல, ஆனால் நடந்திருந்தா யோசிச்சு பாருங்களேன் எந்த அளவுக்கு கொடுமையான ரிச்சுவலாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. சரி, இதெல்லாம் ஓகே ப்ரோ, மித்தாலஜி அப்புறம் இந்த மற்ற புத்தகங்களை சொல்லப்பட்டதெல்லாம் ஓகே ரைட்டு. இன்வெஸ்டிகேட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, அங்கே கண்டிப்பாக ரெய்டு போனாங்களா அந்த தீவுக்கு, அப்போ அதுக்குள்ளே ஏதாவது வித்தியாசம் அது போல் பார்த்து எடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த உண்மையை உங்களுக்கு தெளிவாக கன்வே பண்ணிடுறேன். இன்வெஸ்டிகேட்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, எங்கே நாங்கள் போனோம் ரைடை கண்டக்ட் பண்ண உண்மைதான், ஆனால் அந்த ஒரு கட்டுமான அமைப்புக்குள்ளே பியானோ மட்டும்தாங்க ஒன்று இருந்துச்சு. அது கூடவே சுவட்டில் பார்த்தீங்கன்னா போப்போட ஒரு ஃப்ரேம் போட்ட ஃபோட்டோ ஒன்று இருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் அங்கே எதுவுமே பார்க்க முடியலங்க. அங்கே எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் நடக்கலை, அது கேரண்டியாக தெரியுது. அங்கே எந்த ஒரு ரிச்சுவல் மார்க்கிங்கும் கிடையாது. ஏதோ சடங்கு இது போல் நடந்திருந்தா ஒரு தடமாச்சு இருந்திருக்கும்ல, அப்படி ஒரு தடையுமே உள்ளே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாத்தானை வழிபட்டதா பல பேர் சொல்கிறாங்களே, அது சார்ந்த சிம்பிள்ஸும் உள்ள எதுவுமே எங்களால் பார்க்க முடியலைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ மக்களே, ஒரே ஒரு எப்ஸ்டீன் ஃபைல் அது சார்ந்து எவ்வளோ விஷயம் சந்தேகத்தை அடுக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா.
ரைட்டு, இந்த நேரத்தில் சாத்தான் வழிபாடு அப்படின்னாலே பஃபமட் சிலை தான் நம்ம எல்லாரும் ஞாபகத்துக்கு வரும். இந்த பஃபமட் சிலையோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரை பற்றி உங்களுக்கு தெளிவாக இப்போ நான் சொல்கிறேன். அதை ஃபுல்லாக நீங்கள் பாருங்க, கேளுங்க. இதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரக்சரை மெலக்கோடு சிமிலாரிட்டியாக கனெக்ட் பண்ண முடியுதான்னு பார்த்து சொல்லுங்கள். இதுக்கப்புறம் எல்லாம் உங்கள் கையில் தான். அந்த தொகுப்பை பாருங்கள்.
ஸ்க்ரீனில் தெரியுதுல ஒரு வித்தியாசமான உருவ அமைப்பு, இதுதாங்க அந்த பர்ஃபமட் அப்படின்ற சிலை. இதை தான் அந்த ஆன்டி கிரைஸ்டா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரும் அந்த சாத்தானிய ஆலயத்துக்குள்ள வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆட்டு தலையவும் மனுஷ உடம்பையும் உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். இந்த சிலையை பின்பற்றவங்களுக்கு வேறு பெயர்களும் இருக்கு. அதில் ஒரு சிலர் சொல்றது பார்த்தீங்கன்னா லூசிஃபர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கரெக்ட் நீங்க ப்ரெடிக்ட் பண்ணவங்க தான் எலுமினாட்டிஸ். இந்த பர்ஃபமட்டுக்கு ஆரம்ப காலத்தில் பலரும் பல விதமான உருவங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் பெருசாக நிற்கலை, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுற மாதிரி இல்லை. அதுக்கு பிறகு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இந்த ஓவியத்தை தீட்டினாருங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே இதை ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் இப்போ வரைக்கும் இந்த சிலையை தான் சாத்தானிய வழிபாட்டாளர்கள் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் எலிஃபஸ் லவி அப்படின்ற பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு அமானுஷ்ய கோட்பாடுகள் மேல நம்பிக்கை இருந்த ஒரு மேஜிக் மேல பார்க்கப்பட்டுட்டு தான் இந்த எலிஃபஸ்ங்க. இவர் தான் உருவாக்குனாரு. அவர் அப்போ உருவாக்கிட்டு போயிருக்காரு. எந்த காலகட்டம் பார்த்தீங்களா, எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இதை. Transcendental magic its doctrine and ritual அப்படின்ற புத்தகத்தை எலிஃபஸ் தான் எழுதியிருந்தார். இந்த புத்தகத்தோட கோட்பாடுகள் எல்லாமே முழுக்க முழுக்க இந்த பஃபமெட் இருக்கு பாருங்க, இதை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். ஒட்டு மொத்த இருள் உலகத்தை அப்படியே புத்தக வடிவில் கொண்டு வந்தது தான் இந்த ரிச்சுவல் சார்ந்திருக்கு பாருங்க இந்த புத்தகம். அதாவது மேஜிக் அப்படின்றத கண்ணை கட்ட ஒரு விஷயம், அதுலேயே ஆழ் நிலைக்கு போறத இந்த புத்தகம் வலியுறுத்துது. இதுல நிறைய கோட்பாடுகள் சாத்தானிய சம்பந்தமா இருக்கும். இது கூடவே சேர்த்து நிறைய சாத்தானிய சடங்கு முறைகள் இருக்கும்ல, அதை பத்தியும் தள்ள தெளிவா வர எடுத்திருப்பாரு. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இதுதான் உண்மையான ஓவியம்ங்க. ஏன்னா பல பேர் இதை சார்ந்து வெப்சைட்ல நிறைய ஓவியங்களை அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அந்த எலிஃபஸ் அவர்கள் வரைஞ்சிருந்த ஓவியம் சொன்ன பார்த்தீங்களா, அது இதுதான். அந்த ஓவியத்துக்கு கீழேயே அவரோட பேரையே அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த ஓவியத்தோட ஒரு அங்கமாவே அவரோட பேரும் மாறிடுச்சுங்க. உண்மை அதுதான். இப்போ இந்த ஓவியத்தை நாம ஒன்று ஒன்றா எக்ஸ்போஸ் பண்ணலாம். இல்லை முதல்ல அந்த சிலை இருக்குல்ல, இந்த ஓவியம் சிலை இதெல்லாம் எடுத்துக்கங்க. அதோட ரெண்டு கைகளை நோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு கையில பார்த்தீங்கன்னா சால்வ் அப்படின்ற எழுத்துக்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இன்னொரு கையில கோகுலா அப்படின்ற ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த ரெண்டு வார்த்தைகளுமே லத்தீன் வார்த்தைகளுங்க. இந்த சால்வ் அப்படின்றதுக்கான ஆங்கில அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செப்பரேட், தனின்னு அர்த்தம். இதே மாதிரி கோகுலா அப்படின்னு ரெண்டாவது வார்த்தை இருக்குல்ல, இதுக்கான ஆங்கில அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாயின் டுகெதர், ஒன்றா இணையிறதுங்க. முதல்ல தனியா இருக்கிறத குறிப்பிடுறாங்க, அதுக்கப்புறம் ஒன்றா இணையறத குறிப்பிடுறாங்க. அர்த்தம் புரியலையா? இப்ப தெளிவா புரியும் பாருங்க. அதாவது கடவுள் கிட்ட இருந்து நீ தனிமையாகும், முதல்ல தனிமையாகிட்டு அதுக்கப்புறம் சாத்தான் கிட்ட வந்து நீ ஒன்னா இணைஞ்சிரு. இதுதான் இதுக்கான அர்த்தம். இந்த சிலையில எதுக்காகப்பா ஆட்டு தலையை தேவையில்லாம வச்சிருக்காங்க, அசிங்கமா இருக்கு, வேற எதனா வச்சிருக்கலாமே, அழகான முகத்தை வச்சிருக்கலாமே அப்படின்ற கேள்வி உங்க மனசு ஆட்கொள்ளும். ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த சிலையை தூரமா இருந்து பாக்குற நாமளே எவ்வளவு யோசிக்கிறோம் அப்படின்னா, அந்த ஓவியத்தை வரைஞ்சார்ல எலிஃபஸ், அவர் எவ்வளவு யோசிச்சிருப்பாரு. எதுக்காக திரும்ப ஆட்டு தலையை வச்சிருக்காங்க? இது போல விலங்கு மனுஷன் அப்படின்ற எந்த பாகுபாடும் சாத்தானிய வழிபாடுக்குள்ள இருக்கக்கூடாது.
ஆண் பெண் அப்படின்ற பாலின பாகுபாடு கூட சாத்தானிய வழிபாட்டாளர்கள் இடையே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. எல்லா விதமான முரண்களையும் களைஞ்சிட்டு எல்லா உயிர்களும் ஐக்கியமாகிற ஒரு ஹப்பு தான் இந்த சாத்தானிய ஆலயம்னு சொல்றாங்க. இந்த ஓவியம் இருக்குல்ல, இதுக்கும் இது பொருந்தும். இந்த பர்ஃபமெட் சிலையோட கைகளை நோட் பண்ணீங்களா? ஒரு கை பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும், வலது கை, இடது கை கீழே இருக்கும். அந்த கைகளில் இருக்க விரல்கள் இந்த ஷேப்ல இருக்குங்க. அதாவது இதை டூ ஃபிங்கர் சல்யூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு விரல் சேர்ப்பு வணக்கம் அப்படின்னு தமிழ்ல நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலா சாத்தானிய வழிபாடுனப்போ இந்த ஒவ்வொருத்தரை மீட் பண்ணுவாங்களே, அந்த வழிபாட்டில் கலந்துருக்கவங்க அவங்க ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் இந்த வணக்கத்தை தெரிவிச்சுட்டே இருப்பாங்களாம், இந்த டூ ஃபிங்கர் சல்யூட்டை. இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வலது கை விரல்கள் இருக்குல்ல மேலே தூக்கின மாதிரி, இதுக்கு மறுமலர்ச்சி அப்படின்றது பொருளாம். இந்த கீழே இறங்கி இருக்க மாதிரி இடது கை இருக்கு பார்த்தீங்களா, இதோட குறியீடு ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சமாதானத்திற்காக நீங்க என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, உள்ள நீங்க வாங்க, நாங்க மன்னிச்சு ஏத்துக்கிறோம். உலகத்துல எவ்வளவு பெரிய பாவத்தை நீங்க பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மன்னிப்பு சாத்தான் எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு அப்படின்றத சொல்ற மாதிரி தான் பர்ஃபமெட்டோட ரெண்டு கைகளும் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த பர்ஃபமெட் சிலையோட இடது பக்கம் வலது பக்கம் கவனிச்சு பார்த்தீங்களா, ஒரு சிறுவனும் ஒரு சிறுமியும் நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு பேரும் அந்த சிலையோட முகத்தை அண்ணாந்து பாக்குற மாதிரி இருக்கும். இதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமாங்க? இந்த பர்ஃபமெட்டை பார்த்து நாளைய தலைமுறையினருக்கு பயம் இல்லை, இவங்க இந்த சிலையை ஒரு வழிபாட்டு சிலையை தான் பார்க்கறாங்க அப்படின்றத திரும்ப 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 ஆழமா சொல்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சிறுமியவும் ஒரு பக்கம் சிறுவனையும் அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த சிலையில. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஆட்டு தலை இருக்குல்ல, இதை பத்தின விளக்கம் தான். அதாவது எந்த விதமான முக பாவனையும் இல்லாம சலனம் இல்லாத ஒரு முக பாவனை அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. அதனாலதான் ஆட்டு தலையை சூஸ் பண்ணி இந்த சிலைக்கு மேலே வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு ஒற்றுமை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற மோனலிசா ஓவியம் பல பேரும் பார்த்துருப்பீங்க. அந்த ஓவியத்துல இருக்கிறது ஆனா பெண்ணா இப்போ வரைக்கும் தெரியல. அந்த ஓவியத்துல இருக்கிறவங்க கர்ப்பிணியா இருந்தாங்களா இப்போ வரைக்கும் தெரியல. அவங்க சிரிக்கிறாங்களா முறைக்கிறாங்களா இப்போ வரைக்கும் தெரியல. உலகத்தோட மிகப்பெரிய மர்மமான ஓவியமா அந்த மோனலிசா ஓவியத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தாங்க அதை மனசுல வச்சுதான் இந்த ஓவியத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சிலையில இருக்க ஆட்டோட முகத்தை நீங்க உத்து எத்தனை வாட்டி பார்த்தாலும் சரி, அது என்னதான் சொல்ல வருது, முறைக்குதா சிரிக்குதா எதுவுமே புரிஞ்சிக்க முடியாது. இதுக்கெல்லாம் மேல பார்க்குறவங்க இந்த சிலை கொடூரமா திகழ்ந்துடக்கூடாது அப்படின்றத மையப்படுத்தியும் இந்த ஒட்டுமொத்த உடம்புக்கு மேலையும் ஆட்டு தலையை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அந்த ஓவியர். இந்த பர்ஃபமெட் சிலையோட வயிற்று பகுதியை கவனிச்சு பார்த்தீங்களா, அதுல நமக்கெல்லாம் ரொம்ப பழக்கமான ஒரு குறியீடை பார்க்க முடியும் உங்களால. கண்டிப்பா பல பேரை கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், இந்த மருத்துவத்துறை சார்ந்த ஒரு குறியீடு போடுவாங்க பார்த்தீங்களா, ரெண்டு பாம்பு பின்னி பணைஞ்சிருக்கும், நடுவில் நீடில் ஒன்று இருக்கும் பாருங்க, ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி விஷயம் ஒன்று. கிட்டத்தட்ட அந்த குறியீடு தான் அந்த பர்ஃபமெட்டோட வயிற்றுல உங்களால பார்க்க முடியும். என்னடா இது மருத்துவ குறியீடு, இந்த ஆம்புலன்ஸ் வண்டியில அந்த குறியீடு இருக்கும், நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம் மருந்து சார்ந்த எல்லா விஷயங்களையும். அது எதுக்காக பர்ஃபமெண்ட் வயிற்றுக்குள்ள வச்சிருக்காங்க? எதனா அடுத்த கேள்வி உங்களுக்கு, அதுக்கு நான் விளக்கத்தை இப்போ கொடுக்குறேன்.
இதுக்கு நம்ம கொஞ்சம் முன்னோக்கி தான் போனோங்க. இந்த கிரீக் மித்தாலஜிலாம் இருக்குல்ல, கிரேக்கம் சார்ந்த நிறைய கதைகள். நம்ம மித்தாலஜின்னு சொல்றது அது ஆக்சுவலாக நடந்திருக்கலாம், நடக்காம இருந்திருக்கலாம். இதனால தான் மித்தாலஜி அப்படின்னு டேர்ம் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்பேற்பட்ட கிரேக்க புராணத்தில் ஹெர்மாஸ் அப்படின்ற ஒரு சக்தி வாய்ந்த கிரேக்க கடவுள் இருந்தாராங்க. இவர் கையில இருந்த ஒரு ஆயுதத்துக்கு பேர் தான் கேடியூசியஸ். இந்த இமேஜில் தெரிஞ்சு பாருங்க தெளிவாக உங்களுக்கு. இந்த ஆயுதத்துக்கு என்னென்ன சக்திகள்லாம் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க தெரியுமா? அந்த மித்தாலஜியில் உலகத்தோட எப்பேற்பட்ட மோசமான நோய் தொற்று ஏற்பட்ட வரையும் மருந்தே இல்லாம இந்த ஆயுதம் காப்பாத்துமா. எப்பேற்பட்ட சூழல்ல எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது ஈஸியா சமாளிக்குமா. இதுக்கெல்லாம் மேல நம்மளை அழிச்சே தீரணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு எதிரி வரான் அப்படின்னா அவனை ஒரு செகண்ட்ல சமாதானப்படுத்தி திரும்ப கருணையோடு போக வைக்கிற திறன் இந்த கடியூசியஸ் அப்படின்ற ஆயுதத்துக்கு இருக்கான். இப்பேற்பட்ட ஆயுதம் இருந்த ஷேப் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாம்புகள் பின்னி பிணைஞ்சிருக்கும், நடுவுல ஒரு செங்குத்தான நீடில் ஒன்று இருக்க மாதிரி இருக்கும். இதைத்தான் இப்போ வரைக்கும் நம்ம டபிள்யூஹெச்ஓல இருந்து ஒவ்வொரு மருத்துவமனை வளாகத்திலையும் ஆம்புலன்ஸ் வரைக்குமே இந்த குறியீடை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிரேக்க மித்தாலஜி படி தான் இந்த குறியீடும் உலகளாவிய ரீதியில் வைக்கப்பட்டிருக்கு. அதுவோ உண்மைதான். இன்னொரு முக்கியமான விஷயம், நாம இந்த பாம்புகளை நோயோடு கம்பேர் பண்ணுவோம். இந்த நோய்களை தீர்க்கிற ஆபத் பாண்டவனா தான் நடுவில் இருக்க நீடில் இருக்கு பாருங்க மருத்துவம், அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ புரியுதா இந்த அடையாளம் எங்க இருந்து எவ்வளவு தூரம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு? இதெல்லாம் ஓகேப்பா, இது ஒரு நோய் தீர்க்கும் குறியீடு, அது புரியுது எங்களுக்கு. ஆனா இதுக்கும் பாஃபமெட்டுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு மக்களே. இப்போ நான் இந்த நோய் தீர்க்கும் குறியீடை பத்தி சொன்ன பாருங்க, அதெல்லாம் மைண்ட்ல ரீகால் பண்ணிட்டே வாங்க. இல்ல பாஃபமெட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்தவ மதத்துல இருப்பாங்களே விசுவாசிகள், அவங்கள எப்படியாவது என்ன பண்ணியாவது கடியூசியஸ் ஆயுதத்துல இருக்க எல்லா திறன்களையும் அடிப்படையா வச்சுக்கிட்டு அவங்கள நம்ம பக்கம் இழுக்கணும், சாத்தான் பக்கம் இழுக்கணும் அப்படின்றத மையமா வச்சுதான் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆயுதமான கடியூசியஸ் குறியீடை அவங்க அந்த பர்ஃபார்மெண்டோட வயிற்று பகுதியில் வச்சிருக்காங்க. மக்களே, நான் ரிசர்ச் பண்ணி இவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டேன். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதை நீங்க கண்டுபிடிக்கிறீங்கன்னா பார்க்கலாம். இந்த நோய் தீர்க்கும் மருத்துவ குறியீடு இருக்குல்ல, இது எதுக்காக பர்ஃபார்மெண்டோட வயிற்று பகுதியை தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க? இந்த கேள்விக்கான பதிலை நீங்க தேடி கண்டுபிடிச்சி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போட்டீங்க அப்படின்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். உங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அடுத்த வீடியோ நான் சொல்றேன். அடுத்ததா இந்த சிலையோட மார்பகத்தை நோட் பண்ணி பார்த்தீங்களா? ஆக்சுவலாக சிலையை நீங்கள் தூரமாக வச்சு பார்த்தப்ப ஏதோ ஆண் உடம்பை பேஸ் பண்ணி ஆட்டு தலையை ஃபிக்ஸ் பண்ணாமல் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் உள்ள ஃபுல்லாக ஜூம் பண்ணி பாருங்க, இது ரெண்டும் செஸ்ட்டு கிடையாதுங்க, பிரஸ்ட்டு. பெண்களுக்கு இருக்குள்ள மார்பகங்கள், அதை தான் அந்த சிலையில அவங்க நிர்வகிச்சிருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன, விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும், இந்த சாத்தானிய வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் அப்படின்ற பாகுபாடு இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, சிறுவன் சிறுவன் இப்படி அவங்க ஃபிட் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா சிறுமி சிறுமி இப்படி அவங்க ஃபிட் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரெண்டு தான் கிராஸாக மாற்றி ஒரு பக்கம் சிறுமி ஒரு பக்கம் சிறுவன் ஃபிட் பண்ணி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா சிலைக்கு ரெண்டு பக்கமும். அதுக்கு காரணமும் இதுதாங்க. எந்த விதமான பாலின பாகுபாடும் சாத்தானிய வழிபாட்டாளர்கள் மத்தியில இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, பாலின பாகுபாடு வேண்டாம் அப்படின்னு சாத்தானே சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் எல்லாரும் சாத்தான முழுமையா நம்பணும், பாலின பாகுபாடு இல்லாமன்னு சொல்றாங்க. வித்தியாசம் புரியுதா? ஆட்டுத்தலை அப்படின்னு சொல்லிட்டாலே கொம்புகள் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒண்ணு இல்லையா? அதை பத்தி சொல்லிடுறேன். அந்த கொம்புகளையும் இந்த சிலையில பார்க்க முடியுது. அந்த ரெண்டு கொம்புகளுக்கு இடையில வித்தியாசமா ஒரு செங்குத்தான அமைப்பு இருக்கும், மேல ஒரு ஜுவாலை இருக்க மாதிரி இருக்கும், இது எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி. இதுக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒளிங்க, மற்றவங்களுக்கு ஒளி ஊட்டுறது. இந்த என்லைட் பண்றதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நமக்கு இருக்க ஞானத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறது. அப்பேற்பட்ட அறிவை சாத்தான் கடவுள் மற்றவங்களுக்கு கொடுப்பாராம். இதை வெளிக்கொணர்ற மாதிரி தான் ரெண்டு கொம்புகளுக்கு நடுவுல அந்த ஜுவாலை மேலே எரிஞ்சுக்கிட்டு இருக்கான் அந்த ஒளி. அது மட்டும் இல்ல, ஆத்மா அப்படின்றது ஜோதி வடிவம்னு சொல்லுவாங்கல்ல, அதையும் கம்பேர் பண்ணி இங்க இன்னொரு கான்செப்டை கொண்டு வராங்க. ஆத்ம வடிவம் ஜோதியாவும் அது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் என்லைட் பண்றது, இன்னொரு பக்கம் ஆத்ம வடிவம், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த ஒரு ஒளி அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம். நெத்திக்கு மேலே இருந்த அந்த ஒளியை பத்தி பார்த்துட்டோம். அடுத்தபடியா அந்த ஒளிக்கு கீழே நெத்தி பகுதியில் பார்த்தீங்கன்னா ஐந்து முனைகளை கொண்ட ஒரு நட்சத்திரத்தை உங்களால் பார்க்க முடியும். ஆக்சுவலா எல்லா மதங்களோட உச்சகட்ட கடவுளா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் தான். எத்தனை பேரால் நம்ப முடியுது? ரிசர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். இதே ஐந்து முனை கொண்ட நட்சத்திரம் நான் மீன் பண்ணல, ஆனா நட்சத்திரத்தை அவங்களோட மதத்தோட குறியீடாவும் ஒரு சில நாடுகள் அதோட தேசிய கொடியில கூட வச்சிருக்கு. அந்த அளவு நட்சத்திர வழிபாட்டுக்கு இப்போ வரைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில பர்ஃபமட் நெற்றியில இருக்க இந்த நட்சத்திரம் ஐந்து முனைகளை கொண்டு இருக்குல்ல, அந்த ஐந்து முனைகளுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கள் வரதை உங்களால பார்க்க முடியும். இந்த ஐந்து எழுத்துக்களுமே ஹீப்ரு எழுத்துக்களுங்க. அதை நம்ம தமிழை பண்டைய மொழின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, இதே மாதிரி ஹீப்ருவையும் பண்டைய மொழி தான் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த ஐந்து எழுத்துக்களையும் கூட்டி பார்த்தீங்கன்னா லிவைத்தன், இதாங்க அதோட பொருள். இது ஒரு மிஸ்டிக் கிரியேச்சரோட பெயர். ஒரு கடல்வாழ் உயிரினமா அந்த காலகட்டங்களில் இருந்திருக்கலாம் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருந்த ஒரு மித்திக்கல் கிரியேச்சரோட பேர் தான் லிவைத்தன். இதைத்தான் இந்த ஐந்து நட்சத்திர முனைகளுக்கும் ஐந்து எழுத்துக்களா இட்டிருக்காங்க. அதாவது அழிக்க முடியாத அசுர பலம் கொண்ட மிகப்பெரிய உலகத்தோட மிகப்பெரிய உயிரினமா அது வாழ்ந்திருக்கலாம்ன்றது ஒரு கூற்று. கிட்டத்தட்ட டிராகன் ஷேப்ல ஒண்ணு கடல்ல இருந்தா எப்படி இருக்கும் அது மாதிரி மனசுல வச்சுங்க, அதாங்க லிவைத்தன். இப்ப அடுத்த கேள்வி மனசுல ஒண்ணு வரும், இந்த நட்சத்திரம் எதுக்காக ஐந்து முனைகளை கொண்டதா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தையும் கொடுக்குறேன். இந்த பர்ஃபமட் சிலையோட தலைப்பகுதி இருக்குல்ல, இதை மட்டும் தனியா எடுங்க. இந்த நட்சத்திரத்தோட மேல இருக்க ரெண்டு முனைகள் அப்படின்றது ரெண்டு கொம்புகளை குறிக்கிறது. இந்த நட்சத்திரத்தோட ரெண்டு பக்கம் பக்கவாட்டில் வருது பார்த்தீங்களா, ரெண்டு கார்னர்ஸ், அது அந்த ஆட்டு தலையோட காதுகள் இருக்குல்ல அதை குறிக்கிறது. கடைசியா கீழே ஒரு முனை வருது பாருங்க, கடைசி முனை, அது இந்த ஆட்டோட தாடை பகுதி இருக்குல்ல இதை குறிக்கிறது. ஸோ இந்த ஐந்து முனைகளும் இந்த பர்ஃபமட்டோட முக அமைப்பு இருக்கு பாருங்க, அதை குறிக்கிறது. இதுக்காக தான் பிரத்யேகமாக அவங்க ஐந்து முனை நட்சத்திரங்களை கொண்டு வந்தாங்க. And one more thing, Hollywood படம் பல பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நிறைய ஹாலிவுட் படங்கள்ல இந்த சிம்பிளை உங்களால் பார்க்க முடியும். அவ்வளோ எதுக்கு, கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல கூட ஒரு சில காட்சி அமைப்புகளை இந்த ஒரு சிம்பிளை பார்க்க முடியுங்க. அந்த அளவுக்கு சாத்தானிய வழிபாட்டாளர்களோட புனிதமான குறியீடா இந்த சிம்பிள் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஐந்து முனை நட்சத்திர குறியீடு அப்படின்ற சிம்பிள். இந்த சிம்பிளோட அர்த்தமா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? மூணு விஷயங்களை சொல்றாங்க. அதுல மொதல் விஷயம், நீங்க ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்களே, அந்த கலாச்சாரத்தோட அடிப்படையை மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க மறுபரிசீலனை பண்ணீங்கன்னா நம்ம கலாச்சாரத்துல தப்பு இருக்கா இல்லைன்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்துடும். தெரிஞ்சிட்டா அதுக்கப்புறம் நமக்கு இருக்க ஒரே ஒரு கடவுள் சாத்தான் தான் அப்படின்னு தேடி வருவீங்களே, அதை தான் இந்த அடையாள குறியீடோட மொதல் அர்த்தமா அவங்க சொல்றாங்க. ரெண்டாவது அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கலாச்சாரம் சார்ந்திருக்க ஆதாரங்கள் இருக்குல்ல, அதை சரிபார்க்க சொல்றாங்க. மூணாவது அர்த்தம், சரிபார்க்கப்பட்ட ஆதாரத்தை நீங்க மதிப்பீடு செய்யுங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறந்துடும். தெளிவு பிறந்ததுக்கப்புறம் இந்த குறியீடை ஏந்திக்கிட்டு சாத்தான் கிட்ட வந்து ஐக்கியமாயிடுங்கன்னு அவங்க சொல்றாங்க. இந்த ஒரே ஒரு பென்டகிராம் சிம்பிளுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினதா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் அழிவு பண்ணுங்க. குர்ஆன்ல கூட மெலிக் அப்படின்ற ஒரு குறிப்பு இருக்கிறதா சில ஆண்டோர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த வீடியோவை நிறைய இஸ்லாமிய சகோதரர்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மெலிக்குன்ற குறிப்பு ஏதாவது குர்ஆன்ல இருக்கா? ஏன்னா அப்படி இருந்துச்சுனாக்கா அது குறிக்கிறதும் இந்த மெலோக்கை தான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.